தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சி கொடியை அறிமுகப்படுத்துகிறார் தேவேந்திரகுல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம்.
ஸ்லைக்கரா
தேவேந்திரகுல தலைவர் SR Pandian Thoothukudi மாவட்டத்தை சார்ந்தவர்.
ஸ்லைக்கரா
இவர் தேவேந்திரகுல அமைப்பு ஒன்றை, சாதி அமைப்பு ஒன்றை நிறுவி தேவேந்திரகுல மக்களுக்காக போராடி வந்தார், கூட்டங்கள் நடத்தி வந்தார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தார். திமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரமும் செய்தார்.
Maybe
Kanimozhi அவர்களோடு சந்தித்து தேவேந்திரகுல சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை கூட வைத்திருந்தார்.
Crop
SR Pandian அவர்கள் தற்பொழுது புதிய கட்சி ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளார்.
PDS being crop and one 100 kilo 100.
நாளைய தினம் சென்னையில் வைத்து அந்த புதிய கட்சியை துவங்குகிறார் SR Pandian.
இந்த யோஜனை
அந்த புதிய கட்சிக்கு பெயர் தமிழர் ஆட்சி கழகம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது.
கிராஸ் பிரெட்
நாளைய தினம் கட்சியின் பெயரையும் கட்சி கொடியையும் அறிமுகப்படுத்துகிறார்.
hybrid model
தன்னுடைய கட்சியின் புதிய கொடியை அறிமுகப்படுத்துகிறார்.
hybrid
இந்த கூட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, Kongunadu மக்கள் கட்சி தலைவர் தனியரசு மற்றும் திருமுருகன் காந்தி உள்ளிட்ட தமிழ் தேசிய தலைவர்களும் சாதி கட்சி தலைவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர்.
hybrid
சென்னையில் வைத்து இதன் துவக்க விழா நடைபெறுகிறது. கட்சி கொடி அறிமுகப்படுத்தப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலை மனதில் கொண்டு SR Pandian இந்த புதிய கட்சியை துவக்கியுள்ளார்.
What are the increases the rate of
கண்டிப்பாக அவர் திமுகவுக்கு தான் ஆதரவு தெரிவிப்பார்.
vehicle
திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து திமுகவிடம் நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறாரா என்பதை பார்ப்போம். அல்லது திமுகவுக்கு ஆதரவு மட்டும் தருகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு தலைவர் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தார் என்று சொன்னால் நம்முடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். சும்மா போய் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருந்தால் நல்லா இருக்காது. ஆனால் இன்றைய தினம் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்த SR Pandian நாளைய தினம் ஒரு புதிய கட்சியை துவங்குவதாக அறிவித்துள்ளார். தமிழர் ஆட்சி கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தன்னுடைய கட்சி கொடியையும் அறிமுகப்படுத்துகிறார். தேவேந்திரகுல தலைவர்கள் வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள். தேவேந்திரகுல சமுதாய மக்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளார்கள்.